ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நாட்டுக்கோழி சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இதுக்கு வந்து மசாலா ஆட்டிக்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் போட்டுக்கலாம். சின்ன சின்ன வெங்காயம் வந்து ஒரு 50 கிராம் இருக்குது, உரித்து வச்சுருக்கிறேன். இஞ்சி ஒரு பூண்டு, தேங்காய் ஒரு அரை மூடி போட்டுக்கலாம். தக்காளி ஒரு 2 போட்டுக்கலாம். கிராம்பு, பட்டை, ஏலக்காய் ஒரு 3 இருக்குது, இதையும் போட்டுக்கலாம். சோம்பு, மிளகு போட்டுக்கலாம். சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன், மிளகு வந்து அரை ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இது கூடவே புதினாவும் கொத்தமல்லியும் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இது வந்து நல்லா ஒரு கோழி முழுசாக ஒரு கோழி நல்லா 1.5 கிலோ கிட்ட இருக்குது. நான் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து குக்கரில் தாளித்து விட்டுக்கலாம். எண்ணெய் ஒரு 50 கிராம் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். சிக்கன் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கிடணும் சிக்கனை, அந்த ஸ்மெல்லெல்லாம் போகிற வரைக்கும். உப்பு போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, தனியாத்தூள் 2 ஸ்பூனு, சிக்கன் மசாலா இருந்தால் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் வீட்டு மிளகாத்தூள் இருக்குதுல்ல, அது ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். நல்லா போட்டு நல்லா இது வதக்கிக்கலாம் சிக்கனை. நல்லா ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா இதில் போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம்.
தண்ணி அது கறி முழுகிற அளவுக்கு ஊற்றணும். ஏன்னா நல்லா வேகணும் இல்லையா, அதனால் இது வேக ரொம்ப லேட் ஆகும். இப்போ குக்கர் மூடி உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு குக்கர் மூடி போட்டுருங்க. ஒரு 5 விசில் விடுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து குழம்பு தண்ணி மாதிரி தான் வச்சுருக்கிறேன். உங்களுக்கு தேவையான கொஞ்சம் தண்ணி கம்மியாக ஊற்றிக்கோங்க. நல்லா கிரேவி மாதிரி வரும். இது வந்து தோசை, சப்பாத்தி இது கூடலாம் சூப்பராக இருக்கும் சாப்பிட.